ஜெர்மனியின் தலைநகர் பெர்லினில் கடந்த ஆண்டு மட்டும் ஆயிரத்திற்கும் அதிகமானோர் புலம்பெயர்தல் அதிகாரிகளுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்தனர். அதாவது இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஆயிரத்து அறுநூற்று அறுபத்தி இரண்டு பேர் பெர்லினின் புலம்பெயர்தல் அதிகாரிகளுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்தனர். ஜெர்மனியை பொறுத்தவரை குடியுரிமைக்கு விண்ணப்பித்தவர்கள் மூன்று மாதங்களாகியும் தங்கள் விண்ணப்பங்கள் தொடர்பில் எந்த முடிவும் தெரிய வரவில்லையானால் வழக்கு தொடரலாம். தங்கள் விண்ணப்பங்களுக்கு பதில் கிடைப்பதில் தாமதம் ஏற்பட்டதாலேயே ஆயிரத்து அறுநூற்று அறுபத்தி இரண்டு பேர் ஜெர்மன் புலம்பெயர்தல் அதிகாரிகளுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்துள்ளனர். பெர்லின் புலம்பெயர்தல் அலுவலகங்கள் அலுவலர்கள் பற்றாக்குறையாலும் ஏராளமான குடியுரிமை விண்ணப்பங்கள் வந்து குவிந்துள்ளதாலும் விண்ணப்பங்களை பரிசீலிக்க திணறி வருகிறது. பெடரல் மட்டத்தில் இணையம் வாயிலாக இந்த பிரச்சினையை தீர்ப்பதென முடிவு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் அது மொத்தத்தில் நாற்பதாயிரம் விண்ணப்பங்கள் தேங்க காரணமாகிவிட்டது. தற்போது வேகமாக விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு வந்தாலும் இன்னமும் விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட வேண்டியுள்ளது. ஆகவேதான் தங்கள் விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்படுவதை வேகப்படுத்துவதற்காக ஆயிரத்து அறுநூற்று அறுபத்தி இரண்டு பேர் ஜெர்மன் புலம்பெயர்தல் அதிகாரிகளுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்துள்ளனர்.